C S K மீது இப்போதும் நம்பிக்கை இருக்கிறது. புள்ளிப்பட்டியலில் நிகழப்போகும் அதிசயம். சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு குறித்து மனம் திறந்த கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கர். மிரண்டு போன மற்ற ஐபிஎல் அணிகள். அதாவது நேற்று நடைபெற்ற ஹைதராபாத் மற்றும் சிஎஸ்கே அணிகள் மோதிய போட்டியில் சிஎஸ்கே அணி தோற்ற போதே இந்த சீசனிலிருந்து ஏறக்குறைய வெளியேறிவிட்டது சிஎஸ்கே அணி. ஏனென்றால் இனிமேல் சிஎஸ்கே அணிக்கு இந்த சீசனில் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது கிடையாது என்றுதான் பலரும் கூறி வருகின்றனர். அதற்கு காரணம் சிஎஸ்கே அணி இதுவரை ஒன்பது போட்டிகளில் விளையாடிவிட்டது. அதில் வெறும் இரண்டு போட்டிகளில் மட்டுமே வெற்றி பெற்று நான்கு புள்ளிகளை மட்டுமே பெற்றிருக்கிறது. இதனால் மீதமிருக்கும் ஐந்து போட்டிகளில் தொடர்ந்து வெற்றி பெற்றாலும் கூட சிஎஸ்கே அணி பதினாலு புள்ளிகள் தான் பெற முடியும். ஆனால் இப்போதே புள்ளிப்பட்டியலில் மேலே இருக்கும் அணிகள் பத்து புள்ளிகளை கடந்து பன்னெண்டு புள்ளிகள் வரை பெற்றுவிட்டது. இதனால் இந்த லீக் சுற்றுகள் முடியும் போது கண்டிப்பாக புள்ளிப்பட்டியலில் முதல் நான்கு இடத்தில் இருக்கும் அணிகள் குறைந்தது பதினாறு புள்ளிகளாவது பெற்றுவிடும். அப்படி இருக்கும்போது இனி வரும் அனைத்து போட்டிகளிலும் வென்று பதினாலு புள்ளிகளை பெற்றால் கூட சிஎஸ்கே அணியால் புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்திற்கு வர முடியாது. அதாங்க இந்த வருட பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது சிஎஸ்கே அணிக்கு நேற்றோடு முடிந்துவிட்டது. ஆனாலும் கூட சிஎஸ்கே அணிக்கு இன்னும் ஒரு சில வாய்ப்புகள் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு குறித்து கிரிக்கெட் ஜாம்பவான்கள் பலரும் அவர்களது கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். அந்த வரிசையில் கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கரும் தற்போது சிஎஸ்கே அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு பற்றி கூறியிருக்கிறார். இவர் கூறியதுபடி பார்த்தால் இப்போது புள்ளி பட்டியலில் முதல் நான்கு இடத்தில் இருக்கும் அணிகளில் ஏதேனும் ஒரு அணி மட்டும் இனிவரும் போட்டிகளில் ஒன்று அல்லது இரண்டு வெற்றிகளோ தான் பெற வேண்டும். அப்படி பெற்றால் புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ள அணி கண்டிப்பாக பதினான்கு புள்ளிகள் தான் இருக்கும். அந்த சமயத்தில் சிஎஸ்கே அணி இனிவரும் போட்டிகளில் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வெற்றி பெறும்போது பதினாலு புள்ளிகளை பெற்றதோடு ரன் ரேட்டிலும் அதிகரித்துவிடும். ஆகவே இப்படி ஒரு சம்பவம் இனிமேல் நடந்தால் சிஎஸ்கே அணிக்கு பிளே ஆஃப் சான்ஸ் என்பது இப்போதும் இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆகவே நம்ம கிரிக்கெட் கடவுள் சச்சின் டெண்டுல்கர் கூறியது போல இப்போதும் கூட சிஎஸ்கே அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆனால் அந்த வாய்ப்பு என்பது மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகளை பொறுத்தே இருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த இடத்திலிருந்து சிஎஸ்கே அணியால் இனிமேல் பிளே ஆஃபுக்குள் நுழைய முடியுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.